நான்கு திசையாக வலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஏங்க, இந்த கானகத்துல யாரோ ஒரு முனிவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
முனிவரா? நமக்கு தேவையான விருந்து கிடைத்து விட்டது.
ஏங்க இங்க வாங்க. அப்ப அப்படியே அவரை சாப்பிடறேன்னு வச்சுக்க, பௌத்து உள்ள ஆய் இருக்காது.
உனக்கு எது தெரியாதுடா இந்த மாதிரி என்ன எனக்கு முழுக்க
பின்ன பின்ன அதிகமா துணியை சேர்த்து
தெரியும்.
போட்டி எடுத்து எடை கிடைச்சிடலாம்.
ஆமா.
சரி சரி சரி.
தனித்தனியா சொல்லுவாங்க உனக்கு. தினமும் வருவது நலபலி நாம் உணவு என்று வந்திருப்பவர் யாராக இருந்தாலும் சரி, தந்திரமாக நம் நாட்டுக்கு அழைத்து
வழக்கம். நம்ம நாட்டுக்கு அழைத்து
விருந்து கொடுப்பது போல் கொடுத்து அவர் உயிரை மன்னிக்க வேண்டும்.
ஆமா, அதானே
நீங்க பாரு எழுப்பவரே. சுவாமி, இறைவா,
ஏற்போங்க. சாமியாரோ சாமியாரோ, ஓ சாமியாரோ,
ஓம் நமச்சிவாயம்.
அதான் ஏந்திருக்க மாட்டாரு. அதான் ஏந்திருக்க மாட்டாரு.
என்ன என்னடா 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 என்னடா
உடம்பெல்லாம் ஊர்ல பழுது. ஓ நமச்சலு, ஒரே நமச்சலு
ஓம் நமச்சிவாயம்
கிடையாது. நல்லா கேளு.
மடையா நமிச்சல் கிடையாது, நமச்சிவாயம்.
நமச்சலு ஓ நமச்சிவாயம்.
ஆமா.
இவர் எப்படி ஏற்படுத்து? ஏங்க என்ன யோசனை?
இதற்கு தக்க யோசனை. அவரை பற்றி போற்றி வணங்கிக் கொண்டிருந்தால் அவர் செவிதலில் கேட்டுக் கொண்டிருக்கும். செவிதலை கேட்டால் கண் விழித்து நம்மை பார்ப்பார்.
நம்மளை யாரோ வணங்குகிறார்களே அப்படின்னு கண் திறந்து பார்ப்பாரு. நீ பாடு.
என்ன வார்த்தை இது?
பாட்டு.
வான்மழையோ.
தான் கடல்வால் படைய தெற்கிடு மகனிய தபமோ நடை சொல்ற அப்படியே. தான் கடல்வால் படைய தெற்கிட்டு மகனிய தபமோ
நான் அறியும் பாக்கியத்தை யாரறிவார்?
நான் பெற்ற பாக்கியமதி அது வற்பு உலகில் தபமோ தத்தவனான குத்துவஞான குருவரே லாபமோ லாபமோ லாபமோ.
உன்னுடைய பாதங்களுக்கு எங்கள் இருவரையும் தங்களை மனதார மாற்ற வேண்டும்.
ஓம் நம அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன்.
ஆதி
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன்.
ஓம் நமச்சிவாய. வாழ்க வாழ்க என்று உங்களை மனதார வாழ்த்துகிறேன்.
சுவாமி, உங்களை பார்ப்பதற்கு நான் கொடு
சாமி சாமி சரணம் சாமி சரணம் அப்பா.
சரவணம் சரணம் ஐயப்பா.
சரணம் இல்லைங்க, இவரு மாலை போடுங்கிறாரு. யார் தெரிந்தா?
யாரு?
சபரிமலைக்கு போறவரு.
சபரிமலை
நான் யார் தெரியுமா?
ஆமாங்க, இதோ பாருங்க மாலை போடுறாரு பாரு, சபரிமலை மாலை.
நான் யார் தெரியுமா? மித்திரனுக்கும் ஊர்வசிக்கு பிறந்தவன் அகத்தியர்.
ஓ, அகத்திய முனிவர்.
ஆமா, இந்த பொதிய மலையில் அமர்ந்து நாடு நலம் பெற வேண்டும், நாட்டு மக்கள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அறுபது நாளையும் அவனே அவனே என்று சொல்லாமல் அந்த சிவனையே துதித்து வருகின்றேன்.
சாமி சாமி, நாங்கள் உங்களுடைய சிஷ்யர்கள் சாமி.
உன்னை போல் ஆண்டவனைத்தான் காண வேண்டும், உன் தரிசனத்தை காண வேண்டும். அதனால் ஓடோடி உன் பாதத்திலே வணங்கியிருக்கிறோம் சுவாமி.
ஐயா ஐயா,
அக்கா, உங்களுடைய பக்தியை மெச்சினேன்.
ஐயா, நீங்க வகுத்துக்கு என்ன சொல்லுவீங்க?
சபித்து விடுவேன், சபித்து விடுவேன்.
ஏங்க மீன் குழம்பு சாப்பிட மாட்டீங்க? மீன் குழம்பு.
ஏய், அகத்திய முனிவர்னா யார் தெரியுமாடா?
ஆ
அவரு உலகத்துக்கே முதல் மொழி அது அந்த தமிழ் மொழியை உருவாக்குறவர் இவர் தான்.
யாரு அவரு? தமிழ்.
இவருக்கு சொல்லி கொடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
ஈஸ்வரன் நேரடியாக இவருக்கு சொல்லி கொடுத்தார் தமிழ் மொழியை.
அப்ப ஈஸ்வரன்
அந்த தமிழ் மொழிக்கு மொத மொத இலக்கணம் வகுத்தவர் இவர் தான்.
ஈஸ்வரன் தான் இவருக்கு டீச்சரா?
ஆமாண்டா, நேரடி குரு அவருடைய குரு ஈஸ்வரன்டா.
எனக்கு குருடா, எனக்கு குரு.
ஆ சரி சரி சாமி
ஆமா, இந்த பொதிய மலையில் என்னை தேடி வந்த காரணம் என்ன?
சாமி, நீங்க வயிற்றுக்கு என்ன சாப்பிடுவீங்க? கோழி கறி இல்ல சாப்பிடுங்களா? சாப்பிட மாட்டீங்களா?
எப்படிப்பட்ட மாமுனிவர்?
ஆனா இருங்க, ஒரு முனிவர் வந்துக்கிறாரு, அவருக்கு விருது கொடுக்கணும் நம்ம.
என்னடா
ஏங்க கோழி கறி சாப்பிட மாட்டீங்க?
மாமிசமே அருந்துவது கிடையாது.
அப்ப நண்டு,
நல்லா
அதுவும் கழிச்சலடா.
அசைவம் தானே எல்லாமே.
கோழி முட்டை,
ஏய், அசைவம் தான் அதெல்லாம்.
ஐயோ, அபிஷேகம் அபிஷேகம்.
அபிஷில் நான் பிளஸ் டூ. ஏங்க அப்போ நண்டு மீன்
எதுவுமே அருந்துவது கிடையாது.
அவர் எதுவுமே பன்னிக்கறியை தவிர எதுவும் சாப்பிட
டேய், இருக்கிறதுல பெரிய அசைவம் தான்டா.
அதுவும்
ஆ சரி சரி சாமி, நாங்கள் யார் தெரிகிறதா?
ஆமா,
அதுதான் நீங்கள் யார்?
எங்களுக்கு நாடு கிடையாது, ஊரு கிடையாது, பேரு கிடையாது.
என்ன
உங்களுடைய
ஏன்டா அப்படி சொல்றேன்? நம்முடைய நாடு ரத்தினபுரி கோட்டை.
ரத்தினபுரி கோட்டை.
ஆமாம் சாமி.
ஓஹோ,
என்னை உன்னை போல ஈன்ற பக்தரை நாடி வந்தால் அழைத்து சென்று மா பலா வாழ் என சொல்லக்கூடிய முக்கொனி இருந்தளித்து உங்கள் பாதத்தை பணிந்து ஆசீர்வாதம் பெறுவது என்னுடைய வழக்கம்.
அடுத்து சென்று முக்கணி விருதளித்து. ஓஹோ, அப்படியா?
சாமி பழங்கள் சாப்பிடுவில்ல,
முக்கணி சாப்பிடுவது பழக்கம்.
பணம் பழம்
மரமாடா ஒரு கனியில
என்னடா இது, கழனி காட்டுக்கு போனா பசி எடுத்ததுன்னா சாப்பாடு இல்லைன்னா ரெண்டு கொட்டை சாப்பிடா சரியா போகுது.
நூத்தி ஒண்ணு விட்டு போவாங்கடா.
ஆமாம்,
ஏங்க முக்கணி மட்டும்தான் சாப்பிடுங்களா?
உண்மைதான்.
அதுல கொட்டை எடுத்து போட்டுறீங்களா? அதையும் சாப்பிடுறீங்களா?
எல்லாமே கொடியேற்று போட்டு தானே சாப்பிடுவாங்க.
இல்ல அவரு எப்படி சாப்பிடுவாங்க கேட்கல ஐயா.
கொட்டியை அப்புறப்படுத்தி விட்டு அருந்துவேன்.
ஏ அப்ப கொட்டை எடுத்துருவீங்க.
ஆமா,
நம்முடைய விருந்தாளி தக்க மரியாதையோடு அழைத்து சென்று நாட்டுக்கு அழைத்து சென்று ஆசிரம் அமைத்து மரியாதையோடு பூஜை செய்து கொண்டே இரு.
நாட்டுக்கு அடிச்சாங்க நம்ம நாட்டுக்கு. ஏ ஏ ஏ
நாங்கள் கனிவோடு வருகிறோம்.
அதானே சுவாமி வாருங்கள்,
போ போ, அழைத்து செல். மரியாதையா மரியாதையா.
புறப்படு போகலாம்.
எப்படி கூட்டுமானா
வந்திருப்பவர் மகா முனிவர்.
முனிவர்
தக்க மரியாதை கொடுத்து அழைத்து செல்ல வேண்டும்.
அகத்திக்கிற முனிவர்
அகத்திய அகத்திய முனிவர் தக்க மரியாதை கொடுத்து அழைத்து செல்ல வேண்டும்.
மரியாதையா கூட்டு போனோம். இப்படி வந்துருங்க சாமி, மரியாதையா வா
மரியாதை மரியாதை இல்லைன்னா
சாமி, மரியாதையா வாங்க.
மரியாதை.
ஏய் மரியாதையா வாயா, மரியாதையா வாங்க, வாங்க சாமி, சாமி வாங்க.
ஏய்
நீங்க எங்க நாட்டுக்கு வரும் பொழுது அந்த படியில பார்த்து இறங்க பணம் பலகை போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆனா
ஒரு படி உடச்சிட்டோம், ஒண்ணு ரெண்டு படி உடைக்கணும். வாங்க வாங்க.
ஓ புறப்படு.
என்று உணவு இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தோம். அகத்திய முனிவர் அந்த ஈசனை தவமாய் தவம் இருந்தார்.
தக்க சமயத்தில் நமக்கு உணவை கிடைத்து கிடைத்து
அவரை பார்த்தோம், பாதத்தை பணிந்தோம், தக்க மரியாதையோடு நாடு சென்றோம். அவரை கொல்ல வேண்டும் என்றால் ஒரே வழி,
ஒரே வழி.